ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா, இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த டே ஃபுல்லாக எங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்ததுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அன்றைக்கி ஈவினிங்காக வந்து பசங்களை ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனில் விட்டுட்டு அன்றைக்கி அங்கேயே தான் வெயிட் பண்ணேன். ஒரு ஆறு மணி போல் தான் வந்து பசங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து போனேன். அங்கே வெயிட் பண்ணுற நேரம் நானும் இன்னொரு பேரண்ட் வந்து பார்த்திங்கன்னா டியூஷனில் வந்து ஆனுவல் டே செலிப்ரேஷன் வந்து பண்ணுறாங்க சண்டே. அதனால் பசங்களுக்கு வந்து கிஃப்ட்டு நிறையா வந்து மெடல்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ்க்கெலாம் வந்து மெடல் வந்து கொடுக்குறாங்க. அந்த மெடலுக்கு வந்து பார்த்திங்கன்னா டியூஷனோடைய சிம்பிள் அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டிட்டு அந்த நான் ரோப்லாம் வந்து கட்டிகிட்டு இருந்தோம். நான் என்னோடய ஃப்ரெண்டு பேசிக்கிட்டு டைம் போனதே தெரியல. இது எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் தான் மேம்க்கு வந்து பண்ணியிருந்தோம். இல்லைன்னா இந்த வேலை எல்லாமே மேம் தான் வந்து தனியாக வந்து பண்ணணும். டியூஷனில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறாங்க. மேம் டியூஷன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் தான் இந்த வேலையெல்லாம் வந்து பண்ணணும். பசங்களை டியூஷனில் விட்டுட்டு சும்மா தானே இருக்கிறோம், அதுக்கு நாங்களே வந்து பண்ணி கொடுக்குறோம் மேம் சொல்லி அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி நாங்களே வந்து பண்ணி கொடுத்துட்டோம். மேமுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி இந்த வேலையை நாங்கள் முடிச்சு கொடுத்ததில். அப்புறம் பசங்களை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் அன்றைக்கெலாம் நான் வீடியோஸ் எடுக்கல. இது சண்டே அன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு மதிய சமையலுக்கு வந்து முருங்கைக்கீரை தான் வந்து உடைச்சிட்டு இருந்தேன். அன்றைக்கி ஸ்பெஷலில் வந்து எதுவும் வந்து செய்யலை. சரி முருங்கைக்கீரை கடைஞ்சிடலான்னு சொல்லி பிளான் பண்ணி தான் கீழே வந்து உடைச்சிட்டு வந்தேன். ஆனால் அன்றைக்கி முருங்கைக்கீரையும் வந்து செய்யலை. பிளான் அப்படியே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சி. திடீர்னு அப்புறம் அவங்க ஆஃபீஸ் கிளம்ப வேண்டியதாகிடுச்சு. அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறனால சரி முருங்கைக்கீரை வந்து நாளைக்கு காலையில் வந்து லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அங்கே அப்புறம் அந்தாண்ட போனதுக்கு அப்புறமா பசங்களை இன்றைக்கி லீவ் வீட்டில் இருக்கிறதுனால பசங்களை வச்சு சின்ன சின்ன வேலைகளை வந்து நான் இன்றைக்கி முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி என்னமோ எனக்கு வேலை செய்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வந்து இல்லை. காலையிலே வந்து துணியை வந்து மிஷினில் போட்டு விட்டுருந்தேன். வெய்ய வேறு வந்துருச்சு. மேலேயும் வந்து துணி ஆல்ரெடி காய வச்சுருந்தேன். அதை நான் மடிச்சிட்டு இருந்தேன். சாதா பசங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க மடிக்கிறதுக்கு. அப்புறம் எடுத்துகிட்டு வந்த துணியை வந்து ரெண்டு பேருமா தான் வந்து சேர்ந்து காய போட்டாங்க. அதாவது வெட்டி எடுத்து கொடுக்க கொடுக்க அவள் காய வச்சிட்டு இருந்தேன். லீவ் டைமில் பசங்க வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து வீட்டு வேலைகளுக்கு வந்து எதனாவது வந்து ஹெல்ப்புக்கு வந்து கூப்பிட்டுக்கோங்க. ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் வந்து செய்ய சொல்லுங்கள். அப்போ தான் அவங்களுக்கு அது ஒரு பழக்கத்துக்கும் வந்து வரும். நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். என்னுடைய பசங்க எனக்கு எப்போதுமே நிறைய ஹெல்ப் வந்து பண்ணுவாங்க. அப்புறம் அன்றைக்கி மதியம் சமையல் நாங்கள் மூணு பேர் தானே அப்படின்ட்டு நான் தக்காளி பிரியாணி தான் வந்து சாதனாவை தான் வந்து இன்றைக்கி செய்ய சொல்லியிருந்தேன். அவளுக்கு இன்றைக்கி ஒன்றும் படிக்கிற வேலைலாம் இல்லை. சிம்பிளாக வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு டியூஷன் வேறு கிளம்புற வேலை இருக்குது. அதனால் வந்து ரொம்ப சிம்பிளான சமையல் தான். அதனால் சாதனாவே செய்ய சொல்லிட்டேன். அவளுக்கு சமையல் செல்ற செய்கிறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி நான் கொடுத்துட்டேன். குக்கரில் வந்து ஏற்றி இறக்குற வேலை மட்டும்தான். மசாலாலாம் தேவையானதெல்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ போடணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் அவளே வந்து நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் வீடியோவில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதனால் அப்புறம் நான் பெருசாக வீடியோ எடுக்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பழைய சாப்பாடு கொஞ்சம் இருந்தது. அது திருப்பி வந்து வேக வச்சு வடித்து குழம்பு வடித்து அதை அரைச்சி தலையில் ஒரு பேக் மாதிரி போட்டிருக்கிறா. தேங்காய் நல்லா கலந்து ஹேர் பேக் மாதிரி வந்து பண்ணியிருந்தேன். இப்போல்லாம் என்னை அவள் எதிர்பார்க்குறதே கிடையாதுங்கங்க. அவளுடைய ஸ்கின் கேரு ஹேர் கேர் ரொட்டீன்லாம் அவளே வந்து பார்த்துக்கிறா. யூடியூப் பார்த்து என்னென்ன பண்ணணுங்கிறத அவளே வந்து பண்ணிக்கிறான்.
கொஞ்ச நேரத்துலேயே கடகடன்னு வந்து செஞ்சுட்டா. நான் சிம்மில் வைக்க வேண்டாம், சவுண்டு வச்சு விட்டுடுன்ட்டு அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். உண்மையிலேயே வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. என்ன ஒன்று, நல்லா இருக்கிற அன்றைக்கி தான் வந்து கம்மியாக வந்து இருக்கும். சரி நம்ம ஒரு வேளைக்கு தானே மூணு பேர் தானேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வச்சுருந்தேன். ஆனால் உண்மையிலேயே பத்தவே இல்லை எங்கள் மூணு பேருக்குமே. ஆனால் ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. வெற்றிக்குடி தான் பார்த்திங்கன்னா அவன் பிளேட்டில் இருக்கிற அந்த இது புதினா மல்லி தான் வந்து பொறுக்கிட்டு இருந்தேன். சாதனா கிட்ட அப்போவே அதை அரைச்சி போடுறான்னா அவள் கொஞ்சம் அலுப்பு போட்டுட்டு அப்படியே வந்து வதக்கிட்டான். அது என்னென்னா இதுமாரி தான் வந்து பொறுக்கி போட சொல்லுவான். அதனாலவே மேக்ஸிமம் வந்து நான் இந்த புதினா மல்லிலாம் வந்து அரைச்சி போட்டுறது. தொட்டுக்கெலாம் எதுவும் செய்யலைங்க, வெறும் வந்து தக்காளி பிரியாணியோடு வந்து விட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு டியூஷனுக்கு வந்து கிளம்பிட்டோம். அதுக்குள்ளே அப்புறம் ஈவினிங்கு ஒரு ஆறு மணி போல் தான் வந்து சாதனா அப்போ டியூஷனுக்கு வந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கிறாங்க. அங்கே தனியாக சின்னதாக ஹால் இருக்குது. அங்கே தான் வந்து ஆனுவல் டே வந்து செலிப்ரேஷன் வந்து போயிட்டு இருந்தது.
Line for you, and we are excited for what the day holds.
Now I call upon our choir to sing Tamil Thai Vazhthu. Everyone please stand up.
டெக்கரேட்லாம் எதுவும் வந்து பண்ணலைங்க. அன்றைக்கி தான் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அந்த அசோசியேஷனில் வந்து ஏதோ மீட்டிங் வந்து போயிட்டு இருந்தது மதியம் வரைக்கும். அதுக்கப்புறமா தான் அப்புறம் அந்த ஆனுவல் டே செலிப்ரேஷன் வந்து பண்ணினாங்க. உண்மையிலேயே மேம் ரொம்ப ரொம்ப கிரேட்டுங்க. தனி ஒரு ஆளாக இருந்து பசங்களுக்கு டியூஷனும் எடுத்துக்கிட்டு பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிஃப்ட் மெடல் எல்லாமே தனியாக தனியாகவே போய் எல்லாமே வாங்கிட்டு வந்து எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் தாங்க டான்ஸ் ப்ராக்டிக்ஸு கிளாஸ்லாம் வந்து கடகடன்னு ஸ்கூல் விட்டு வந்து டியூஷனில் என்னென்ன பண்ணணும் படிக்கிறதெல்லாம் கொஞ்சம் நேரத்தில் வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து டான்ஸ் ப்ராக்டிஸும் அவங்கள ஓனாகவே வந்து பண்ணிவிட்டு ஸ்டேஜில் நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு இந்த சாட்டர்டே சண்டேலலாம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு கேம் வந்து வச்சுருந்தாங்க. கொக்கோ, அதுக்கப்புறம் வந்து கிரிக்கெட் மேட்ச்சில் வந்து வச்சு அதுலேயும் அப்புறம் வின்னர் ரன்னர் அப்புக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மெடல், அப்புறம் அதுக்கப்புறம் கிஃப்ட் எல்லாமே வந்து கொடுத்தாங்க. உண்மையிலேயே வந்து மேம் நினச்சிருந்தா எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் எதுக்கு செலவு பண்ணிட்டும் கூட யோசிச்சுட்டு செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். உண்மையில அவங்க இதிலெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்ட் வந்து காமிப்பாங்கங்க. பசங்களோட ஹாப்பினஸ் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். எப்போதுமே படிப்பு படிப்புனே மட்டும் இருக்கக்கூடாது. நீங்கள் மற்றபடி உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் எல்லாத்துலேயுமே வந்து ஸ்கூல்லேயும் சரி வெளியில் எங்கே போனாலும் ஸ்போர்ட்ஸில் எல்லாத்துலேயும் வந்து கலந்துக்கணும்னு சொல்லிட்டு பசங்களுக்கு நிறைய மோட்டிவேட் வந்து பண்ணுவாங்க. வெளியே டியூஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷன் இந்த மாதிரி ஆனுவல் டேலாம் வச்சு பசங்களுக்கு நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்து பண்ணுவாங்க. பசங்களும் வந்து எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து பண்ணுவாங்கங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. உண்மையிலேயே இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு மனசு வேணுங்க. அது மேம் கிட்ட நிறையவே வந்து இருக்குது. நான் நிறையவே விஷயத்தில் வந்து அவங்கள்ட்ட வந்து பார்த்துருக்குறேன். அன்றைக்கி பசங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கங்க. பசங்களோட இல்லாமல் நாங்கள் பேரண்ட்ஸ் வந்தவங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக வந்து இருந்தோம். வெற்றிக்குட்டியும் வந்து இதில் டான்ஸில் வந்து பிரானது சேர்ந்துருந்தான். அவனோட டான்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஆடிட்டுருக்கான்ப்பா. வெற்றிக்குட்டியை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். Red colour T-shirt right சைடில் வந்து மொட்டை அடிச்ச மாதிரி இருக்கான் இல்லைங்களா, அவன் தான்.
ஃபஸ்ட்டு இந்த welcome dance முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்புறம் பசங்களுடைய தனிப்பட்ட திறமைகள், இந்த சிலம்பம் கிளாஸில் நிறைய பேர் வந்து போகிறாங்க. அதுமாதிரி கிளாசிக்கல் டான்ஸு நிறைய பேர் வந்து போயிட்டுருக்காங்க. அதில் ரெண்டு மூணு பசங்க வந்து இந்த சிலம்பம் கிளாசிக்கெல்லாம் வந்து ஆடினாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன பசங்களுக்கு இந்த ஃபேஷன் ஷோ மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து மெயினாக ஹிந்தி டியூஷன் வந்து எடுக்கிறாங்க மேம். ஹிந்தி எக்ஸாமில் வந்து நிறைய பேர் வந்து எழுதுகிறாங்க. அதில் வந்து நல்ல மார்க், ஃபஸ்ட் மார்க் எடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதில் சாதனா வந்து பார்த்திங்கன்னா மதியமாக தேர்ட் எக்ஸாமில் அவள் வந்து டியூஷனில் அவள் தான் வந்து ஃபஸ்ட் மார்க்கு, அவளுக்கு ப்ரைஸ் வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் ஃபைனலாக பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸு தான் வந்து பயங்கரமான ஸ்நாக்ஸுங்க. சொல்ல வார்த்தைகளே எல்லாம் அவ்வளோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாரையும் வரிசையில் உட்கார வச்சு ஸ்நாக்ஸு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா கடைசியாக வந்த பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட்டும் உண்டு. கிஃப்ட்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா தான் வந்து ஆனுவல் டே சிறப்பாக வந்து முடித்து எல்லா பசங்களையும் வந்து அப்புறம் அனுப்பிச்சி வச்சோங்க. ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணியிருந்தாங்க. நான் நான் அப்புறம் கடைசியாக ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுலே உள்ளே இருந்ததுனால என்னால் மற்றபடி எதுவும் வீடியோஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து முடியல. எடுத்தது வரைக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பசங்க டான்ஸ் ஆடினது அது எல்லாமே சினிமா பாடல்கள் வச்சு வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஆடியோ வந்து நான் இதில் ஆட் பண்ணலை, போட்டோம்னா காப்பிரைட் கிளைம் வருங்கிறனால நான் ஆட் பண்ணலை, நான் வாய்ஸே கொடுத்துட்ருந்தேன். சரி, இப்போ சாரீ கட்டிட்டு பசங்களுக்கு எல்லாருக்கும் வந்து மெடல் கிஃப்ட்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா, இவங்க தான் வந்து டியூஷன் மேம். உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கிரேட் தான் மேம், சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எல்லோரும் நிற்க வச்சு குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. வீடியோஸ் தான் என்னால் ஃபுல்லாக வந்து கவர் பண்ண முடியல, அதனால் எடுத்தது வரைக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆனுவல் டேலாம் முடிஞ்ச அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. நாங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்ததுனால வந்த பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே உண்டு ஸ்நாக்ஸு. அப்புறம் அங்கே என்னால் உட்காந்து சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. அப்புறம் எனக்கு சாதனா பார்க்க மாட்டோம் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பசங்க ரெண்டு பேருமே இங்கே வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஸ்நாக்ஸும் கொஞ்சம் மீந்து இருந்தது. அப்புறம் எல்லாருமே கொஞ்சம் ஷேர் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுங்க, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு மேம் சொல்லிட்டாங்க. அப்புறம் எல்லா பேரண்ட்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். என்ன ஒரு பதிமூணுலேருந்து பதினாலு ஐட்டம் கிட்ட வந்து இருந்தது. இதில் வந்து இப்போ பார்க்க கம்மியாக தான் வந்து தெரியும், இருந்தாலும் வந்து அவ்வளோ ஐட்டம் வந்து மேம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ப்ளைன் கேக்கு, சின்னதாக கப் கேக்கு, பிஸ்கெட்டு, சமோசா, பஜ்ஜி, வடை, முறுக்கு, அதுக்கப்புறம் இந்த குர்குரே மாரி அது ஒரு முறுக்கு வந்து வச்சுருந்தாங்க. அது உருளைக்கிழங்கு சிப்ஸு, அச்சு முறுக்கு, தேன் மிட்டாய், அதுக்கப்புறம் ஜூஸு. அப்புறம் ஒரு பேரண்ட் வந்து குலோப் ஜாமுன் வந்து ரெடி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அது எங்களுக்கு கிடைக்கல. அப்புறம் இது எல்லாமே தான் இன்னும் ஐட்டம் இருந்தது. எனக்கு சரி ஞாபகம் இல்லை, ஏதோ இருந்த வரைக்கும் சொல்லியிருக்கிறேன், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து மேம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே வந்து இவ்வளோ எப்போதுமே இந்தமாரி ஏதாவது ப்ரோக்ராம்னால் ஸ்நாக்ஸுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. மேம் ஒன்று ரெண்டுலாம் வாங்க மாட்டாங்க, ஏகப்பட்டது வாங்கி பசங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. எப்போயாவது ஒரு வாட்டி தானே செய்கிறேன்னு சொல்லிட்டு நிறையவே வந்து வாங்குவாங்க. அப்புறம் பசங்களுக்கு வந்து கிஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அமேசான்லேயும் சரி, அப்புறம் பாரிஸ் போய் வந்து கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த பாக்ஸ் வந்து வெற்றிக்கு வந்தது, இன்னொரு பாக்ஸ் வந்து சாதனாக்கு வந்து வந்தது. அப்புறம் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மதியமாக அவள் ஃபஸ்ட் மார்க் எடுத்ததுக்கு ஜாமெண்ட்ரி பாக்ஸ் நட்ராஜ் அந்த பாக்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஒரு மெடல், கோல்டு மெடல் வந்து கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி அந்த மெடலுக்கு தான் வந்து நானும் இன்னொரு பேரண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரோப் கட்டி கொடுத்தோம் மேம்க்கு.
இது எனக்கு தான்.
ஆ அடுத்த வருஷம் நீ வாங்கணும். ஓகே சரியா?
ஓகே நீங்க சரியாவே வெட்டல பாருங்க.
ஓகே. அதை ஆண்டி ஓட்டினாங்க. நான் வந்து இதுதான் பண்ணேன். பவுச் அடி உனக்கு. பவுச்சில் என்ன அடி இருக்கு?
அம்மா, இதை வச்சு எக்ஸாம் எழுதலாமா?
ம் எழுதுனாண்டா. உனக்கு என்ன இருந்தது பவுச்சில்? என்ன கிஃப்ட் வந்தது? ஏதோ கார் இருக்குதுன்ன.
பென்சில் ஆ இதோ.
ஓ, இதுதான் உனக்கு கிடச்சிதா?
ஆமா ஆ இதான் காரு.
இல்லையே, இது எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதை காமி.
இது அம்மா, எனக்கு இது மட்டுமா வாங்கணும்.
ம் வாங்கிக்கோ.
இங்க பாருங்க, எனக்கு இதெல்லாம் கிடைச்சது.
ஆ சூப்பர். அதை காமிடா.
பென்சில பாருங்க, டிஃபரெண்ட். இது நல்லா இருக்காது. ஓய் ஓ பென்சில் நீ எடுத்துக்கோ.
பார்த்து தரேன், நல்லா இருக்கா
ஓ பென்சில்.
இது ஓப்பன் எப்படி? அம்மாடி, நல்லா டைட்டாக தானே இருக்குது. ஏர் டைட்டாக தான் இருக்குது.
பாருங்க.
இதுமாரி வாங்கியிருக்கலாம்டி பேசாமல். இதுமாரி வாங்காமல் தப்பு பண்ணியாச்சு. அது அந்த முடி சீக்கிரம் சீக்கிரம் கழட்டிக்குது. இதுனா நல்லா இருக்குல்ல? ஆனால் நம்மளுக்கு தகுந்த மாதிரி பிளாக்லேயே வந்துருச்சு பாரு.
அதுக்கப்புறமா
ம், நிறைய பேருக்கு ப்ளூ கலர்ல இருந்து
இல்லை, அந்த இதுவும் நல்லா தான் இருந்தது. இருந்தாலும் இது நல்லா இருக்குடி. ஏர் டைட்டாக இருக்குது. கழட்டிக்கும் கழட்டிக்காது, எறும்பும் போகாது.
இல்லை எவ்வளோ வரும்?
தெரியலையே, ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நல்ல ஸ்ட்ராங். நம்ம வச்சுருக்கிறதோட இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது என்ன நம்பர் வந்தது உனக்கு?
இருங்க.
அவன் தான் எல்லாத்தையும் தூக்கி போட்டான்.
ஆஹா சீ, எனக்கு இருக்கு, என்கிட்ட ஒரு நம்பர் இருக்கு.
ம் ம்
அது இதுக்கோ அதுக்கோ காமிக்கவா?
ம் ம் உனக்கு பவுச்சு, அக்காவுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் கிஃப்ட்டு. சூப்பர். ஏ உனக்கு ஒரு பவுச் அடி.
இது நைன்டி சிக்ஸ்டி ஃபைவ். இது
இந்த பவுச் எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் எதுக்கு அம்மா கொடுத்தாங்க?
அதான் அவனுக்கு.
ஓ, இவனுக்கா?
ஆ, ரெண்டு பவுச்லேயும் எல்லாரும் ஒவ்வொரு பவுச்லேயும் ஒவ்வொரு
சிக்ஸ்டி ஃபைவ்.
சிக்ஸ்டி ஃபைவா?
நம்பர் வரும்.
எப்படி கொடுத்தாங்க? இப்போ அவ அவங்களே நம்பர் எழுதியிருக்காங்களா? ஒன்
அவன் தான் வாங்கினான்.
ம் யார் கொடுத்தா நம்பர்லாம்? காலையிலேருந்து கொஞ்சம் அலுப்போ சோம்பேறித்தனமாக டே ஸ்டார்ட் ஆனாலுமே ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலு மணி நேரம் டைம் போனதே வந்து தெரிலங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து இருந்தது. வீட்டுக்கு வந்ததுமே ஸ்நாக்ஸ்லாம் எதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதோட சரி, நைட்டு டிஃபன்லாம் எதுவும் செய்யலை, எதுவும் வேணான்னு சொல்லிடுச்சிங்க பசங்க. அப்புறம் நேரத்தோடவே வந்து படுத்தாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு சண்டே எடுத்த விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.